திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் மணப்பாறையில் 4வது படிக்கிற பொண்ணு டியூஷனுக்கு போன பொண்ணை வந்து வாத்தியார் சீரழிச்சிட்டார். அதனால் வந்து மணப்பாறையில் பொதுமக்கள்லாம் வந்து ரோடை மறைச்சி உக்காந்துட்டாங்க. நைட்டு 11:30 மணி இன்னைக்கு 6/2/2025 அன்று இன்றைக்கு நடந்திருக்கு. மக்கள்லாம் பஸ்ஸெல்லாம் மறைச்சி எந்த பக்கமுமே போக முடியாத அளவுக்கு சூழ்நிலை. ஃபுல்லாக பைபாஸ் ரோடு ஃபுல்லாக மறைச்சிட்டாங்க. பயங்கரமான ரோடு. போலீஸ் பேச்சுவார்த்தை நடத்தியும் கடலை அந்த வாத்தியாரை கைது பண்ணி திருச்சி கொண்டு போயிட்டாங்களா. அதனால் வந்து இங்கே கொண்டாந்து ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் தெருவில் போராட்டம், ரோட்டில் தேசிய நெடுஞ்சாலையில் ஒரே போராட்டம்.